Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
Pushpa national நினச்சியா? International.
So magazine remove பண்ணிட்டு விளையாட்டா ஒன்றை சுட்டுடலாமா ஒன்றா சுட்டலாமா, நீ மேக்கப்பே சரியாக போட்டுக்க மாட்டேன், ஒன்றை சுட்டலாம் போல இருக்கேன்னு நினச்சிட்டு வேண்டாம் அப்படி நீங்கள் சுட்டா டம்முன்னு சுட்டுடுச்சு. அதை பண்ணாமல் அந்த பாயிண்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அன்றைக்கி சுட்டுருந்தேன்னா இன்றைக்கி நான் ஜெயிலில் தான் இருந்திருப்பேன். நெவர் பாயிண்ட் வெப்பன் அகேன்ஸ்ட் யாருக்கும் வெப்பனை பாயிண்டே பண்ணக்கூடாது. அது டாய் கனாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஏர் கனாக இருந்தாலும் சரி, அது வந்து வெப்பனை வந்து விளையாட்டாக கூட யார்ட்டையும் பாயிண்ட் பண்ணிடக்கூடாதுன்றது நான் கற்றுக்கிட்டேன். சிலவற்றை மறந்துடலாம். சிலவற்றைன்னு சொன்னால் என்னை பொறுத்தவரை ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட்டுன்னு நினைக்கிறோம் நான்.
டைட்டில் என்ன சொன்னீங்க?
புரியாத தேடல், தமிழ் இங்கிலீஷில் வந்து அன்னோன் டெஸ்டினேஷன்.
புரியாத தேடல். ஏன் அந்த டைட்டில் சூஸ் பண்ணீங்க? வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
The smile man, supreme star Sarathkumar in the smile man. Very happy.
ரொம்ப சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம் தான்.
So one fifty films. First question எனக்கு என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு படத்தினுடைய வெரி ஃபர்ஸ்ட் ஷாட் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
வெரி ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து அது வெளியே வராத படம். அது பேரஃபின்லாம் போட்டு தொப்பி வந்து எரிஞ்சிட்ருக்கோம். ஒரு ஆக்ஷன் சீன் எடுத்தாங்க. அந்த தொப்பி வந்து சுடாதுன்னு சொன்னாங்க, தலையை சுட்டுச்சு தூக்கி போட்ட தொப்பியை. ஃபஸ்ட்டு ஷாட் எடுத்தாங்க. ஆக்ஷன் பிளாக் கூட எடுத்துகிட்டு இருந்தாங்க. எம்ஆர் விஜய் சந்திரன் டைரக்ட் பண்ணார். அயாத் மாஸ்டர் வந்து ஃபஸ்ட் the stunt choreographer. அந்த படம் வந்து வரல அந்த படம். அதுக்கப்புறம் வந்து அஃப்கோர்ஸ் சமாஜம் ஸ்ரீ தெலுங்கு படம் பண்ணேன்.
இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஷூட் பண்ண படத்தில் நீங்கள் தான் லீடா இல்லை?
ஆமாம், ஹீரோவாக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த படம் வரல. அதுக்கப்புறம் சமாஜம் ஸ்ரீன்னு ஒரு படத்தில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணேன். ஏன்னா நான் அக்கௌண்டண்ட்டாக இருந்தேன் என் ஃப்ரெண்டுக்கு.
ம்
இந்த படத்தை நீயே நடின்னு சொன்னார். அப்போ நடித்தேன். அதில்
அண்ட் அப்படியே கட் பண்ணால் ஒன் ஃபிஃப்டியத் ஃபிலிமுக்கு வருவோம். ஒன் ஃபிஃப்டியத் ஃபிலிமுடைய first day first shot.
First day first shot வந்து இதில் வந்து என்ன எடுத்தோம்னா, இந்த தாடி வச்ச ஷாட் தான் முதல்ல எடுத்தோம். ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து பண்ணிட்டு ஒரு குப்பைத்தொட்டி கிட்ட, அதுதான் ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்தோம். வந்து ஒரு மர்டர் நடந்திருக்கும். அந்த குப்பைத்தொட்டில் வந்து அந்த பாடி கிடக்கும். அந்த பாடியை ரிமூவ் பண்ண பிறகு அந்த இடத்துக்கு நான் வந்திருப்பேன். திருப்பி அந்த இடத்த ரீஇன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு வருவேன். அங்கே ஒரு ஒருத்தர் கேரக்டர் பார்ப்பேன். அங்கேருந்து அந்த கதை ஆரம்பிக்கும்.
என்ன டிஃப்ரென்ஸுங்க அந்த sarathkumarக்கும் இந்த sarathkumarக்கும்?
அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் lot of experience has been gained. அப்போ வந்து ஒரு ஃபியரோட வந்து என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண தெரியாமல் நடிச்சது. அப்புறம் எக்ஸெப்ட் பண்ண பிறகு ஆடியன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு படிச்சு அதுக்கு நடிச்சது. இப்போ ஓரளவுக்கு வந்து we have done well அப்படின்னும் போது புதுசாக ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு செஞ்சு மெனக்கடலுக்கு நம்ம செய்ய போகிறது. இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். அது வந்து it's same thing தானே.
இப்போ கேமரா முன்னாடி நிற்கும் போது உங்களுக்கு are you conscious R இன்னும் நிறைய கேள்விகள்லாம் மனசில் ஓடுதா, இல்லை ரொம்ப கிளியராக தெளிவாக கான்ஃபிடென்ட்டாக நிற்கிறீங்களா?
இல்லை, அந்த கதைக்குள்ளே வந்து போகும்போது இப்போ அண்மையில் வந்து ஒரு படம் வந்து பிரதீப் ரங்கநாதன் மைசெல்ஃப் நடிக்கிற படம் வந்து நீங்கள் கீர்த்திவாசன் is directing. So அந்த ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சீன் எடுத்தார்.
நான் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து இந்த சீன் எடுக்கிற மாதிரி நம்ம எப்படி அதை மேனேஜ் பண்ண முடியும், கேரக்டர் உள்ளே போடலேன்னு சொன்னேன். இல்லை சார், நம்ம ரெண்டு மூணு டைப் பண்ணி பார்த்து will get into கேரக்டர்னா it work out well. First டேன்றது வந்து எல்லாருக்குமே வந்து என்ன பண்ண போகிறோம், நல்லா வரணும் அப்படின்னு தான் இருக்கும். அது வந்து ஃப்ரைட்டும் கிடையாது, ஃபியரும் கிடையாது. But you to do well. அந்த கேரக்டரில் இறங்கணுமே, உடனே வந்து get to the character perform well என்ற நினைப்பு வந்துகிட்டே இருக்கும்.
இந்த படத்தில் ஒர்க் பண்ண டிரெக்ஷன் டீம்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஆக்ஷன் சீக்வன்ஸ்னால் மட்டும் நீங்கள் பயங்கர குஷியாயிருவீங்களாமே, பயங்கரமாக ஸ்டண்ட் மேனுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் எந்து ஆயிடுவீங்க, எனர்ஜி ட்ராப்பே ஆகாதுன்னு சொன்னாங்க. டே பிஃபோர் ஆர் ஒரு one hour before action sequences அப்படின்னா sarathkumar அவர்களுடைய மனசில் என்னெல்லாம் ஓடும்?
இல்லை, ஆக்ஷன் சீக்வன்ஸ் நிறைய ஆக்ஷன் பண்ணிட்டனால ஓரளவுக்கு வந்து இந்த டைமிங் அதெல்லாம் எனக்கு தெரியும். அண்ட் ஆப்போசிஷன் அப்போ ஆப்போசிட்டில் நடிக்கிறவங்க பர்ஃபெக்டாக வந்துட்டாங்கன்னா அந்த ஆக்ஷன் சீன் சீக்கிரமாக முடிச்சிடலாம். That's only thing that is advantages to me. மற்ற சீன் அப்படின்னு சொன்னால் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ண போகிறாங்க, டைலாக் சொல்லுவாங்களா மாட்டாங்களா, இதெல்லாம் கரெக்டாக வருதா, டேக் டிஃப்ரெண்ட் டேக்ஸ் இருக்கலாம், கேமராமேன் ஒன் மோர் கேட்கலாம். இதை வந்து ஷார்ட் பர்ஃபெக்டாக கோரியோகிராஃப் பண்ணிட்டாங்கன்னா என் சைட்லேருந்து ஒரு ப்ராப்ளம் கிடையாது, வேகமாக படம் எடுத்துடலான்ற.
ஸோ உங்களுக்கு உங்கள் சைடில் ஒரு பயங்கர கான்ஃபிடென்ட்டான ஒரு ஜோன் வந்து action zone.
Action zone is very very confident because அது வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த ரெண்டு மூணு தடவை மானிட்டர் பார்த்துருப்பாங்க, அந்த ஆங்கிளில் அப்படியே பார்த்து கரெக்டாக பண்ணால் கரெக்டாக தான் வரும். பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்கும். நாலஞ்சு ஆர்டிஸ்ட் வந்து அவங்களுடைய இதை ஆல்சோ டிபெண்டபிள் ஆன் that சீனில் இன்னொரு டேக் கேட்குறாங்க, அப்புறம் வேறு என்ன பண்ணலாம், இந்த டேக்கில் பெட்டராக பண்ணலாம்னு நினைப்போம். அங்கே ஒரே ஷாட் எடுக்கணும், டூ ஷாட்ஸ் எடுக்கணும், எடுத்துடலாம்.
இப்போது how do you prepare yourself for an action sequence?
First வந்து ஃபிட்னஸ் லெவல் கொஞ்சம் இருக்கணும், ஓரளவுக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும்.
ஆ ஆ
இல்லாட்டி அங்கே எங்கேன்னு சுருக்கி பிடிச்சிக்கும், அப்புறம் ஷூட்டிங் கேன்சல் பண்ண வேண்டியது வந்துடும். So you have to be action எடுக்க போகிறாங்கன்னா கொஞ்சமாச்சும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வார்ம் அப் பண்ணிட்டு பண்ணுறது தான் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க.
இந்த இந்த வார்ம் அப்ன்றது வந்து இப்போது டென் ஓ கிளாக் ஸ்கெடியூல் அப்படின்னா ஏர்லி மார்னிங் அந்த மாதிரியா, இல்லை ஸ்பாட்லேயே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியா?
இல்லை, எப்படியும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் நம்ம போவோம். அதே சமயத்தில் ஸ்பாட்லேயும் வந்து கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிட்டோம், ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும், வார்ம் அப் பண்ணிக்கணும். பண்ணுறது வந்து it's good to do an action.
Gun handling வருவோம். இந்த கன் ஹேண்டில் பண்ணும்போது அஃப்கோர்ஸ் ஆன் ஸ்க்ரீனில் டம்மிஸ்லாம் இருக்க போகுது, பட் ஸ்டில் அந்த டெக்னிக் பற்றி சொல்லுங்கள். ஏன்னா சில பேர் கையில் தான் அது உண்மையாகவே ஓகே பொருத்தமாக இருக்கும். அப்படி ஒருத்தர் நீங்கள். கன் ஹேண்ட்லிங் பற்றி சொல்லுங்கள்.
கன் ஹேண்டிங் பற்றி சொல்லும்போது எனக்கு வந்து முத முத நான் வெப்பன் வாங்கினது தான் ஞாபகம் வரும். பாயிண்ட் தேர்ட்டி டூ கேலிபர் செஸ்கா வந்து my pistol that I have. அதை வாங்கின உடனே ஒன்றே ஒன்று கற்றுக்கிட்டது என்னென்னா, நெவர் பாயிண்ட் வெப்பன் அகேன்ஸ்ட் யாருக்கும் வெப்பனை பாயிண்டே பண்ணக்கூடாது. அது டாய் கன்னாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஏர் கன்னாக இருந்தாலும் சரி, அது வந்து வெப்பனை வந்து விளையாட்டாக கூட யார்ட்டையும் பாயிண்ட் பண்ணிடக்கூடாதுன்றது நான் கற்றுக்கிட்டேன்.
ம்
தோ அது மண்டையில் இருந்தால் கூட அன்னைக்கு நடந்த சம்பவத்தை நான் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. இந்த வெப்பனை பற்றி சொன்னால் நிறைய பேருக்கு நான் சொல்லணும். ஏன்னா ஆர்வமாக புதுசாக வெப்பன் வாங்குறவங்க சுட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன், எதை சுட்டு பார்க்கணும்னு வந்து டிசைட் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு பாட்டில்ஸ்லாம் சுட்டுட்டு இருந்தேன் ஒரு அவுட்டோரில்.
திரும்பி பார்த்தா வேன் வச்சு யார் வராங்கன்னா ப்ரெஸ்லாம் வராங்கன்னா, சரி ப்ரெஸ்லாம் வந்தால் sarathkumar துப்பாக்கியால் சுட்டு கொண்டிருந்தான்னு போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேகசினை ரிமூவ் பண்ணிட்டேன்.
ஆ.
ஸோ மேகசின் ரிமூவ் பண்ணிட்டு விளையாட்டா உன்னை சுட்டுடலாமா உன்னை சுட்டலாமா, நீ மேக்கப்பே சரியாக போட்டுருக்க மாட்டேன், உன்னை சுட்டலாம் போல இருக்கேன்னு நினச்சிட்டு வேண்டாம் அப்படி நீங்கள் சுட்டா டம்முன்னு சுட்டுடுச்சு. ஏன்னா மேகசின் வந்து டென் புல்லட்ஸ் இருக்குது. சுட சுட ஒன்று போய் அந்த இதில் நிற்கும்ல, சேம்பரில் போய் நின்றுடும்ல, அந்த சேம்பரில் இப்படி இழுத்துட்டு இப்போ வெளியே எடுத்தால் தான் புல்லட் எடுக்கணும். ஸோ அதை பண்ணாமல் அந்த பாயிண்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அன்றைக்கி சுட்டுருந்தேன்னா இன்றைக்கி நான் ஜெயிலில் தான் இருந்திருப்பேன். அதனால் pointing gun is very very dangerous. அதனால் holding a weapon is natural because I gone to the Madras Rifle கிளப்பில் போய் நான் ஷூட் பண்ணியிருக்கேன்.
ம். படங்கள்னு வரும்போது அது இன்னும் ஆத்தென்டிக்காக இருக்கிறதுக்கு, அது இன்னும் நம்பகத்தன்மையோடு தெரியறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க? ஒரு கன் ஹேண்ட்லிங், ஒரு ஆக்ஷன் சீக்வன்சஸ் அதெல்லாம் இருக்கும்.
கண்ணாடி நார்மலாக வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியணும், எங்கே கையை வைக்கணும்னு தெரியணும், அவ்வளோதானே. ட்ரிகருக்கு வந்து கை எங்கே இருக்கணும் அதெல்லாம் தெரியணும். அது பேஸ் ரெண்டாக காக் பண்ண தெரியணும். அது வந்து இப்போ டம்மி வெப்பனே வந்து ஒரிஜினல் வெப்பனாக நிறைய வெப்பன் வந்துருச்சு.
ம்.
So how to lock it, how to unlock it எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக.
ஒன்று ரெண்டு ஃபன் கேள்விகள் இருக்குது, அதை மட்டும் கேட்டு உங்கள் லைஃப் கூட ரிலேட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த கான்வர்சேஷன் ரொம்ப ஹாப்பியாக முடிச்சிடலாம் நம்ம.
ஓகே.
எல்லாரும் உங்கள்கிட்ட சொல்கிறது தான், நானும் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ வரைக்கும் டிவி சேனல்ஸ்லேயோ இல்லைனா யூடியூப்லேயோ ஏதாவது ஒரு சூரியவம்சம் கிளிப் வருது அப்படின்னா அது எல்லாருக்குமே ரொம்ப ரிலேட்டபிளாக இருக்குது.
ம்.
அதை சுற்றி ஒரு பெரிய பாப் கல்ச்சரே இருக்குது. ஒரு ஒரு பாப் கல்ச்சரில் முக்கியமான இம்பேக்ட்ஃபுல் மீம் ரெஃபரன்சஸ்லாம் அது வழியாக வந்துருச்சு. ஸோ ஒன்று ரெண்டு மீம்ஸ் அதுலேருந்து எடுப்போம், அது உங்கள் லைஃப்பில் எப்படி அப்ளை ஆயிருக்குன்ற மட்டும் நம்ம பார்ப்போம்.
எப்போ தேவயானி வருது, எப்போ பஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறதா, இப்படி போட்டு என்ன சொல்ல வராங்க எதுன்னு தெரியல எனக்கு.
அந்த படத்தில் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு காதலி வந்த பிறகு எல்லாமே ஒரு ஏறுமுகமாக மா மார்ச்சு மார்ச்சில் அந்த மாதிரி என்னைக்கு என் வாழ்க்கையில் ஒரு தேவயானி வந்து என்னைக்கு நான் ஒரு பஸ்ஸு கம்பெனி ஆரம்பிச்சு.
அது தெரியும், அதான் மாறிடுது. ஆமாம் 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 ஆமாம். ஓகே,
ஸோ உங்களுக்கு நீங்கள் அப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு சைனுக்காக வெயிட் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் லைஃப்னுடைய முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்னா அது என்ன?
இப்போதான் வந்து வெயிட் பண்ணது. நான் வந்து சுயம்பா வந்து வளர்ந்தவன் தான். நான் எல்லாமே என்னுடைய முயற்சி தான். அப்பா அம்மாலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இது பண்ணு அது பண்ணு. நான் என்ன நினச்சேனோ அதை பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து எடுத்த தொழில் வந்து பத்திரிகை தொழில் போனேன். நான் வந்து சைக்கிள் ஃபிட்டராக இருந்தேன். அப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் கேம்பெயின் பண்ணேன். அப்புறம் வந்து டிவி ஷோ வச்சேன். அதுக்கப்புறம் ட்ராவல் ஏஜென்சி வச்சேன். அதுக்கப்புறம் படம் எடுத்தேன். So all the decisions are mine. யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யாரும் எனக்கு சொல்லி செஞ்சது கிடையாது. ஸோ எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால், எனக்கு பாடங்கள் கற்பித்த என் தந்தையார் வந்து of course principles in life, disciplines in life சொல்லி கொடுத்தாரு. அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டேன். எங்கள் அம்மா சொன்னதை ஓகே ஏற்றுக்கிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி whatever I did I did for myself. And மற்றவங்களுக்காக நான் வந்து பண்ணவே இல்லை எதுவுமே. மற்றவங்களுக்காக மற்றவங்க சொல்லி அதனால் வந்து உந்துதலாக நான் எதுவுமே பண்ணல.
இது என்னோட ஒரு ஃபேவரட் மீம் இது.
என்ன படம் அது? யானையா?
ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கூல் காலேஜ் லைஃப் வந்து கொஞ்ச நாள் செம சந்தோஷமாக இருந்திருப்போம்.
இது விட்டுமா போட்டுட்ருக்கேன் அந்த மாதிரி.
ஆமாம், ஸ்கூல் காலேஜ் லைஃப்பில் சந்தோஷமாக இருந்திருப்போம், போதும் இறங்கு, அதுக்கப்புறம் நிறைய கஷ்டங்கள் வருது இல்லை.
சூரியவம்சம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுடைய ஸ்கூல் காலேஜ் லைஃப்ன்றது எப்படி இருந்திருக்கு? பயங்கர ஹாப்பியாக, கலர்ஃபுல்லாவா?
ஸ்கூலில் வந்து கலர்ஃபுல்னு சொல்ல முடியாது. ஸ்கூல்லலாம் வந்து அஃப்கோர்ஸ் அந்த அந்த பீரியடுக்குள்ள நியூஆன்சஸ், சந்தோஷங்கள், அந்த ஸ்கூல் லைஃப்பில் வந்து இன்ஃபேச்சுவேஷன்ஸ், அந்த ஸ்கூல் லைஃப்பில் வந்து எங்கள் அப்பா வந்து எப்பயுமே ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக இருந்ததுனால ஸ்போர்ட்ஸு எல்லாம் இருந்தது. இதுதான் ஞாபகங்கள் அதிகமாக இருக்குது ஸ்கூல் லைஃப்பில். And meeting lot of friends, சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்கூல்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, இதெல்லாம் வந்து ஞாபகம் வரும்.
லவ் லெட்டர்
லவ் லெட்டர் வந்து பள்ளிக்கூட பருவத்திலே கொடுத்துருக்கோம் இல்லையா? ஆமாம், அது வந்து வித்தியாசமான அனுபவங்கள். அதெல்லாம் வந்து புத்தக வடிவத்தில் எழுதிட்டுருக்கேன். புரியாத தேடல்னு ஒரு புத்தகம் வந்து ஜூலை நெக்ஸ்ட் இயர் ரிலீஸ் ஆகும். அதில் என் வாழ்க்கையில் வந்து நடந்த சம்பவங்கள்லாம் கோர்த்து எழுதி வச்சுருக்கேன். ரைட் ஃப்ரம் my knowledge. எனக்கு மண்டையில் வந்து என்றைக்கு அறிவுபூர்வமாக சிந்தனைக்கு எனக்கு வந்து நினைவு இருக்கிற காலத்துலேருந்து நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் லைஃப்பில் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். இன்ட்ரெஸ்டிங்காக.
டைட்டில் என்ன சொன்னீங்க?
புரியாத தேடல்.
புரியாத தேடல்.
தமிழ் இங்கிலீஷில் வந்து அன்னோன் டெஸ்டினேஷன்.
ஏன் அந்த டைட்டில் சூஸ் பண்ணீங்க?
அன்னோன் டெஸ்டினேஷன் எங்கே போகிறோம் நமக்கு தெரியாதனால அன்னோன் டெஸ்டினேஷன். எதை நோக்கி தேடிக்கொண்டு இருக்கிறோம் புரியாததும் அதுவும் புரியாத தேடல் தான்.
எனக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அல்சைமர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அண்ட் மறதின்றது ஒரு முக்கியமான எலிமெண்ட்டாக இருக்குது. sarathkumar அவர்களுக்கு லைஃப்பில் மறதின்றது நல்லதா கெட்டதா?
சிலவற்றை மறந்துடலாம். சிலவற்றைன்னு சொன்னால் என்னை பொறுத்த ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட்டுன்னு நினைக்கிறோம் நான்.
ம்.
ஒரு ஒரு யாரோ உங்களுக்கு ஒரு தீங்கு விளை வச்சிட்டாங்கன்னா அதே நினச்சிட்டு அவனை பழி வாங்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இருந்தால் அதை மறக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி தான் நான் நினைப்பேன் அதெல்லாம். ஸோ ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட் எண்ணம் உள்ளவன்னா நான் அதனால் இதை பற்றி சொல்லணும்னா அதான் நான் சொல்ல முடியும்.
ஸோ மறதின்றது அப்பப்போ நல்லது,
மறந்துடுறது நல்லது சில விஷயங்களை.
உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னா இப்போது வரலட்சுமி அவர்களுடைய திருமணம் முடிஞ்சது. ஒரு அப்பாவா உங்களுக்கு மோஸ்ட் எமோஷனல் மொமெண்ட்னா அந்த ஹோல் ப்ராசஸில் என்ன?
எனக்கு இல்லை, lot of thing both my daughters. இப்போ வந்து த்ரீ டாட்டர்ஸில் வந்து ரெண்டு பேர் கல்யாணம் ஆச்சு. ஃபஸ்ட்டு வந்து ரேயன் கல்யாணம் ஆகும்போது வெரி எமோஷனல். வீடியோஸ்லாம் is there to see. Emotional moment for me also to get Rayan married. நான் பிடிச்ச பையனை வந்து தைரியமாக வந்து என்கிட்ட வந்து அப்பா இந்த பொண்ணை நான் பையனை நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி உடனே ஒரு அப்பாவை உட்காந்து அந்த பையனை பற்றி விசாரித்து, அவன் கிரிக்கெட்டர் நேஷ்னல் இந்தியாவுக்கு விளாண்டுருக்கான் and still continues to play cricket போது I I feel I've done a good thing and correct selection, yes அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். அதே மாதிரி தான் அர்ணவ் கூட நிக்கிலசன் கூப்பிட்றோம். அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கூட I like அந்த பர்சன். ரெண்டாவது அவருடைய பாடி பில்டிங், ஹெல்த் வந்து ஹெல்த் ஃப்ரீக்கு. ஸோ நல்ல உடற்கட்டை வைத்து ஆரோக்கியமாக இருப்போம், நல்லவனாக இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம்.
So that also made me very happy.
So what is that emotional moment உங்களுக்கு இந்த ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும்?
இல்லை, one Part of the life, children getting married and children having children and children calling us grandfather and grandparents.
ah.
That's very interesting. என்னுடைய என்னுடைய ராதிகா, என்னுடைய கிராண்ட் டாட்டர் வந்து தாத்தா வேற யூ நேற்று அனுப்பிச்சு நான் வெள்ளூர் போன பிறகு.
ஆ.
ஸோ இதெல்லாம் வந்து இனிமையாக இருக்குது. குழலிருந்து யாழிந்து என்பர் என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்வாங்க இல்லையா? அந்த மாதிரி these are very pleasant to hear. இதெல்லாம் வந்து அனுபவிக்கிறது இறைவன் நமக்கு கொடுத்து வச்சிருக்குது அப்படின்னா நான் சந்தோஷப்படுறேன்.
நைஸ். இப்போ பேர பசங்க வந்து தாத்தான்னு கூப்பிடும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்குன்றது கரெக்ட் தான், அது நீங்க சொல்றதுலேயே தெரியுது. இன்னொரு பக்கம் டப்புன்னு நம்ம வயசாயிடுச்சோன்ற ஃபீலிங் உங்களுக்கு வருதா?
அது வந்தது கிடையாது. தாத்தான்றவன தாத்தான் தான் கூப்பிடுவேன், வேற என்ன கூப்பிடுறது?
நைஸ். பட் ஒரு ஆக்டருக்கு வந்து வயசுன்றது ஹிட் ஆகுதாங்க அப்பப்போ எப்பயாவது?
எனக்கு எனக்கு இந்த வயசை பற்றி நான் நினைக்கிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. I keep going. N strength இருக்கிற வரைக்கும் நல்லா நடிக்கணும், என்னால் முடிஞ்சதை செய்யணும்னு நினைக்கிறேன். ஸோ வயசை நினச்சிக்கிட்டே இருந்தால் then you lose your heart.
ம்.
நம்ம வீக் ஆகிடும், நம்மளே நினைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஸோ அது இல்லாமல் சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டு ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டு உடல்நலத்தை பேணி காத்து கொண்டிருந்தாலே இந்த வயசே மைண்டுக்கு வராது.
சூப்பர். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
Thank you, thank you, thank you, thank you. ரொம்ப டயர்டாக இருக்கும்போது இன்டர்வியூ கொடுத்துட்டேன். ரொம்ப நன்றி. Thank you.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
Pushpa national நினைச்சியா? இன்டர்நேஷனல்.